தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகராக வலம் வருபவர் நடிகர் சிவகார்த்திகேயன். சிவகார்த்திகேயன் நடித்துள்ள அயலான் திரைப்படம் பொங்கல் ஸ்பெஷலாக ரிலீஸ் ஆகிறது. ரவிக்குமார் இயக்கத்தில் AR Rahman இசையமைத்துள்ள அயலான் ஏலியன்ஸை பின்னணியாக வைத்து சயின்ஸ் பிக்ஷன் ஜானர் படமாக உருவாக்கியுள்ளது. இந்நிலையில் அயலான் படத்தின் ப்ரமோஷன் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட சிவகார்த்திகேயன் இயக்குனர் அட்லி குறித்து பேசியது வைரலாகி வருகிறது. பாக்ஸ் ஆபீஸ் வசூல் மன்னனாக உருவெடுத்த அட்லியின் பார்வை பாலிவுட் மீது பட முதல் படமே ஷாருக் கானுடன் ஜவான். இப்படத்தின் வசூலானது இந்தியாவில் எடுத்த படங்களிலேயே உச்சமாக உலகளவில் 1200 கோடி என சாதனை புரிந்தது. ஜவானின் இந்த அதிரடியான வசூலை பற்றி கோலிவுட் மற்றும் பாலிவுட்டில் கலக்கி வரும் செல்லாக்குட்டி அட்லியை பற்றி நடிகர் சிவகார்த்திகேயன் கூறியது கவனிக்கத்தக்கதாக உள்ளது. 1200 கோடி வசூல்னா சும்மா வாங்க என்று ஆரம்பித்தவர் தமிழ்ல இருந்து போய் பாலிவுட்ல இவ்வளோ பெரிய சாதனைங்கிறது ஒரு சாதாரண விஷயம் இல்ல. இதை யாருமே நாம கொண்டாடல, ஆனா படம் ஏற்கனவே பார்த்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி படத்தை நம்ம ஆளுங்க ரொம்ப கிரிட்டிசைஸ் பண்றாங்க நண்பேண்டா என்று கொதித்தெழுந்தார் சிவகார்த்திகேயன். மேலும் தொடர்ந்து பேசிய அவர், இந்த உலகத்தில் எல்லோருக்கும் எல்லாமே தெரிவதோ புரிவதோ இல்லை அல்லவா? அவர்கள் அவர்களுடைய மனநிலையில் இருந்து பேசதான் செய்வார்கள். டப்பு டப்பு என்று வந்துட்டாயா என்று சொல்வார்கள். ஆனால் என் வாழ்க்கையில் அவர்களின் கண்ணுக்கு தெரியாத இன்னொரு முகம் இருக்கிறது. அதனை நாம் எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றால் எல்லோருமே அந்த மாதிரியான ஒரு பக்கத்தில் தான் இருக்கிறார்கள். அவர்களும் எங்கேயோ தனக்கும் ஒரு மிகப்பெரிய வெற்றி கிடைக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள். அது வெளிப்படுத்த தெரியாமல் வெளியாகும் வார்த்தைகள் தான் அவை. இங்கு வழிகள் இல்லாமல் வாழ்க்கையே இல்லை. இந்த மாதிரியான வழிகள் இல்லாமல் வெற்றியே இல்லை. சினிமா என்பது எப்போதுமே மிகவும் ஒரு கஷ்டமான இடம்தான். இது மற்றவர்களின் கருத்தின் அடிப்படையில் இருக்கும் ஒரு தொழில். ஒருவருக்கு நாம் செய்வது பிடிக்கும், இன்னொருவருக்கு நாம் செய்வது பிடிக்காது. இது எல்லாம் நாம் சந்தித்துதான் ஆக வேண்டும், வேறு வழியே கிடையாது. சிலர் நம்ம ஈஸியாக வந்து விட்டீர்கள் என்று சொல்வார்கள். சிலர் இவ்வளவு கஷ்டப்பட்டு வந்திருக்கிறாயே சூப்பர் என்று பாராட்டுவார்கள். இது இரண்டையுமே நாம் மனதில் எடுத்துக்கொள்ளக் கூடாது. நாம் நம்முடைய வேலையை மட்டும் பார்த்து சென்று கொண்டிருக்க வேண்டும் என்று பேசினார்.